Hi, Sri Valsan. Kandathai Pakir மூலமாய் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போற படம் sex is comedy. எப்பவுமே வந்து டிஸ்க் வந்து இப்படி காட்டிட்டு தான் ரிவ்யூ பண்ணுவேன். இந்த வாட்டி டிஸ்க் இல்லை. காரணம் என்னன்னா அந்த டிஸ்க் வந்து அவைலபிள் இல்லை. இப்போ பார்த்த இந்த படம் திடீர்னு ஒரு ரீகலெக்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனாக போச்சு. அது நான் ஏன்னு சொல்றேன். இந்த படத்தை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, ஐ மீன் இந்த படத்தை பார்த்துட்டு இதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர்கிட்ட கேட்கணும்னு முடிவு பண்ணேன். அதுதான் மிஸ்டர் மார்க்கஸ். அந்த மார்க்கஸ் யார் அப்படின்னா அவர் ஒரு போர்ன் மூவி ஸ்டார். இப்போ இந்த நிறைய இப்போ சோசியல் மீடியால நிறைய பேர்கிட்ட நிறைய கனெக்ட் ஆக முடியும். சொல்றதுக்கு முன்னாடி மிஸ்டர் மார்க்கஸ் கிட்ட ஒரு கோரிக்கை ஒன்று ஒரு டைப் பண்ணி ஒன்று அனுப்புனேன் அவருக்கு இன்ஸ்டாகிராம்ல. ரொம்ப லென்த்தாக தான் டைப் பண்ணி ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ்லாம் இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல டைப் பண்ணி அனுப்புனேன். மனுஷன் பார்த்து ரிப்ளையே பண்ணல. ஒருவேளை நான் பொண்ணா இருந்தா ரிப்ளை பண்ணியிருப்பாரான்னு தெரியல. சரி, ஏன் கேட்டேன், ஏன் மெசேஜ் அனுப்புனேன் அப்படின்னா, இந்த படத்துல இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு வந்து என்னுடைய பாலியத்துல வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், எனக்கு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சாலும், இந்த மாதிரி படத்துல எடுக்கிறது, இந்த மாதிரி மூவிஸ்ல வர்றதெல்லாம் சாத்தியமா, இது உண்மையா இருக்கா? சில நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது, இது கிடையாது. நம்ம ஒரு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் வச்சும் நம்ம பேசுறத வச்சுதான் நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். உண்மையாவே இந்த படத்துல இல்ல இந்த மாதிரி படத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு உங்களுக்கு என்ன திறமை இருக்கு, இதுல நீங்க என்னென்ன அனுபவங்கள் பண்ணீங்க, அந்த அனுபவங்களை எனக்கு பகிருங்க அப்படின்னு என்னுடைய எளிய நடையில நான் கேட்டேன். மனுஷன் சட்டை பண்ணல. நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் மட்டும்தான் நீ போய் கேக்குறியா, மொத்தம்லாம் கேட்கறது உனக்கு வேலை கிடையாதான்னு கேட்கலாம். ஆடியோ சீரிஸ் பத்தி நான் போட்டிருப்பேன், ஒரு ரிவ்யூ போட்டிருப்பேன், சும்மா போட்டிருந்துருப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சில ஆடியோ சீரீஸ்ல எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ இளையராஜா அவர்களுக்கு, யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு, அப்புறம் ஒரு சில டேரக்டர்ஸ்க்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தேன். மெசேஜ் அனுப்பியிருந்தேன்னா என்னோட பாணியில நான் தமிழ்ல அவங்களுக்கு அனுப்பியிருந்தேன், இங்கிலீஷ்லயும் அனுப்பியிருந்தேன். இத்தனைக்கும் நம்ம பெரிய பெரிய ஆளுங்கிட்ட நம்ம வந்து கம்யூனிகேஷன்ஸ் இருந்தா கூட எல்லார்கிட்டயும் அவங்க கிட்ட சொல்ல முடியாது, பேச முடியாது. எவ்வளவு பிஸியா இருக்கும்ல அவங்களுக்கு லைஃப்ல, நம்மள மட்டும் தான் பாக்குறது வேலைன்னு. இது வந்து ஒரு சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் அவங்களுக்கு. பட் மெசேஜ் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணலன்னா கஷ்டமா இருக்கும். ஒரு சில பேர் மெசேஜ் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாம இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அப்ப எதுக்கு மெசேஜ் பாக்குறீங்க, பார்க்காம இருக்கல, அட்லீஸ்ட் ஒரு ஸ்மைலியாவது போட்டு வைக்கலாம். பிஸினா கூடயும் பார்க்கவே கூடாது. அப்படி பார்த்துட்டா அட்லீஸ்ட் ஒரு ஸ்மைலி போடலாம். அதுக்கு நிறைய இந்த மாதிரி அட்மின்ஸ் எல்லாம் இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அது மாதிரி ஏதாவது பேச விட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ மிஸ்டர் மார்க்கஸ் கிட்ட நான் வந்து அனுப்புனேன். மனுஷன் எவ்வளோ பெரிய போன் ஆக்டர் அவரு, ஆனா அவர் வந்து ரிப்ளை பண்ணல. ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி அவர் ரிப்ளை பண்ற அளவுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி, எதுக்கு நாமளே அலசி ஆராயல, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி நமக்கு தெரிஞ்சுக்க வேற ஏதோ ஏதாவது இருக்கா, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தானே பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா Sex Is Comedy அப்படின்ற ஒரு ஃபிலிம் பாத்தீங்கன்னா டைட்டில் தானே அதுக்கு பேரு தவிர உண்மையாவே இந்த படத்துக்கும் இந்த டைட்டிலுக்கும் என்ன சம்மந்தம் கேட்டா படத்தை வச்சுதான் டைட்டிலுக்கு சம்மந்தம். ஆனா உண்மையாவே sex is not a comedy. அது வந்து அதுக்காக வந்து எத்தனை பேர் உயிரை விடுறாங்க, எத்தனை பேர் சொத்தை அழிக்கிறாங்க, எத்தனை டைவர்ஸ் நடக்குது, எத்தனை புரிதல் இல்லாம போகுது, அதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அது அது டெய்லி டெய்லி ஏங்கிட்டு இருக்காங்க இப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அதுக்குள்ள போக போறது கிடையாது. நம்ம சில மூவிஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்படிலாம் இருக்குதா, இப்படிலாம் பண்ண முடியுமா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதுக்கான தேடலை மட்டும் நம்ம தேடி அதை பத்தி சொல்லணுன்றதுதான் என்னுடைய ரிவ்யூ நோக்கமும் கூட. அதை பத்தி ஒரு நாளைக்கு காமசூத்ரா பத்தி பேசலாம், சரிங்களா? ஸோ ஸ்ட்ரைட்டாக படத்துக்குள்ள போகலாம் வாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்க போற படம் sex is comedy. Director Catherine Breillat எழுதி இயக்கிய பிரெஞ்சு மொழி காமெடி திரைப்படம் 2002ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃப்ரெண்டு ஒருக்கிட்ட கேஷுவலா பேசிட்டு இருப்போம். மோஸ்ட் ஆஃப் ஜென்ஸ் பேசினா இவ்வளவு தான் பேசுவோம், போன் மூவிஸ் இல்லை அதை பத்தி இதை பத்தி பேசுறது ஜாஸ்தி. ஸோ இந்த போன் மூவிஸ் எடுக்கிறத பத்தி அவன் ஒரு டவுட் கேட்டான், ஸ்பெஷலி இந்த ரீடேக்லாம் எப்படி மச்சி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் இந்த படம் என் மைண்டுக்குள்ள ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ ஆபாச படங்கள் எப்படி எடுப்பாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த படத்துல சொல்லலை. பட் ஒரு இன்டிமேட் சீன்ஸ் எடுக்கும்போது எதெல்லாம் ஃபேக் பண்ணுவாங்க, எவ்வளவு போராட்டங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படத்துல பார்க்கலாம். பாலுணர்வுகளை தூண்டக்கூடிய காட்சிகளை படமாக்கும் போது கேமராமேன் ஆகட்டும், எல்லா செட்ல இருக்கிற மற்ற குரூ மெம்பர்ஸ் ஆகட்டும், எப்படி ப்ரொஃபஷனலா தங்களுடைய எமோஷனலா ஹேண்டில் பண்றாங்கல்லாம் அப்படின்னு இந்த படத்துல கொஞ்சம் காமெடி கலந்து சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துல இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. நான் Promo ல கூட சொல்லியிருப்பேன். சில படங்களை பார்த்தீங்க அப்படின்னா என் கார்டு போடும்போது கூடவே அந்த படத்தோட மேக்கிங்கோ இல்ல ப்ளூப்பர்ஸ் காட்சிகளோ சேர்த்து தான் போடுவாங்க வழக்கமா. ஒரு மினிமம் ஒரு 2-3 மினிட்ஸ்ல முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா டைரக்டர் கேத்ரின் வேற ஒரு சம்பவத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. டைரக்டர் கேத்ரின் எழுதி இயக்கிய FatGirl அப்படின்ற பிரெஞ்சு மொழி திரைப்படம் 2001ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. சில சர்ச்சைக்குரிய காட்சிகளால கனடா நாட்டுல இந்த படத்தை பேன் பண்ணாங்கன்னு படிச்சேன். பெர்லின் அண்ட் கேன்ஸ் என்ற 2 பிலிம் ஃபெஸ்டிவல்லையும் FatGirl திரைப்படத்துக்கு விருதும் கிடைச்சது. இது 2 சின்ன பொண்ணுங்களை பத்தின கதை. ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்டும் கூட. இந்த படத்துல 2 இன்டிமேட் சீன்ஸ் வரும். இந்த ரெண்டே ரெண்டு காட்சிகளை எடுக்க டைரக்டர் கேத்ரின் படாத பாடுபட்டிருக்காங்க. அந்த துக்கத்தை துயரத்தை திரைக்கதையா எழுதி அவங்களே இயக்கிய படம் தான் இந்த sex is comedy. Fat girl திரைப்படத்தை பார்த்துட்டு அப்புறம் sex is comedy படத்தை நீங்க பாருங்க. ஸோ உங்களுக்கு அந்த டேரக்டரோட ஸ்ட்ரகிள் இன்னும் தெளிவா புரியும். நான் முதல்ல sex is comedy படத்தை பார்த்துட்டேன். ஸோ ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கணுன்றதுக்காக ஃபேட் கேர்ள் திரைப்படத்தையும் பார்த்தேன். என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. ஒரு கேஷுவலான வாழ்க்கையை வாழும் பொழுது மெஜாரிட்டி பீப்புளோட லைஃப் ஸ்டைல் தான் நம்ம ஃபாலோ பண்றோம். நம்ம அறியாமையில சிலரோட வலிகள் ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி இயக்குநர்கள் தங்களோட படைப்புகளின் வழியா நம்மளோட அறியாமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. நம்ம ஊர்லயும் இப்படி எத்தனையோ இயக்குநர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு பேரன்பு திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். எவ்வளவு சென்சிட்டிவான சப்ஜெக்ட் அது, அது எடுக்க எவ்வளவு தைரியம் வேணும். இப்படிலாம் படம் எடுக்க ஒரு கட்ஸ் கண்டிப்பா தேவைப்படுது. Hats off Mister Ram. So sex is comedy திரைப்படம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அவங்க எடுக்க ட்ரை பண்ண நிறைய காட்சிகள் ஃபேட் கேர்ள் படத்துல வரல. ஆக்சுவலி இது ஒரு டைரக்டருக்கு பெயின்ஃபுல்லான விஷயம். இதை பத்தி டீட்டெயிலா பேசுறதுக்கு முன்னாடி திரைப்படத்தின் சுருக்கத்தை சொல்லிடுறேன். கண்டிப்பா இந்த படத்தோட டைரக்டரை பத்தி சொல்லியே ஆகணும். அதையும் பதிவோட இறுதியில சொல்றேன். திரைக்கதையின் சுருக்கம் இதுதான். டைரக்டர் ஜெயின் தன்னோட குரூ மெம்பர்ஸை கூட்டிட்டு ஷூட்டிங் பண்ண பீச்சுக்கு போறாங்க. அவங்களோட படத்துல இன்னும் சில இன்டிமேட் சீன்ஸ் பேலன்ஸ் இருக்கு. பீச் வெதர் ரொம்ப மோசமா இருக்கு. சீக்கிரம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் பேர் வந்து லியோ, அவன் வந்து ஜெயின் கிட்ட அவசரப்படுத்துவான். இதெல்லாம் பத்தாதுன்னு ஹீரோ ஒரு பக்கம் மேக்கப் போட மாட்டேன்னு அடம் பிடிப்பான். அவனை சமாதானப்படுத்தி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி கூட்டிட்டு போவாங்க. ஷூட் போறதுக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பார்த்துலாம்னு ஜெயின் வந்து ஹீரோ அண்ட் ஹீரோயின் கிட்ட சொல்லுவான். காவியம் மாதிரி செதுக்கி வச்ச முத்த காட்சிய ரெண்டு பேரும் படு மோசமான பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நாடா இழவு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பிடிச்சி ஜெயின் திட்டுவான். அப்புறம் தான் தெரியும் ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வேறயா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களை கன்வின்ஸ் பண்ணி சீனை எடுத்து பார்த்தா ஜோன்னு மழை வந்து கொட்டும். ஒரு வழியா ஷூட்டிங் கேன்சல் ஆயிடும். ஆக்சுவலி இந்த ஃபேட் கேர்ள் படத்துல பாத்தீங்கன்னா அக்காவோட ரொமான்ஸ் சீன்ஸ் பெருசா இருக்காது. அந்த பீச் சீன்ல அதிகமா தங்கச்சியோட லோன்லினஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணிருப்பாங்க. அடுத்த நாள் இண்டோர் ஷூட்டிங் 17th century மாதிரி ஒரு ஆர்ட் டைரக்டர் வந்து செட்டை டெக்கரேட் பண்ணிருப்பாங்க. எல்லாரும் ஸ்பாட்டுக்கு வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோ மட்டும் லேட்டா வருவார். ஜேனுக்கு இதெல்லாம் பார்க்க செம்ம காண்டாகும். அங்கேயும் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும். அண்ட் படம் முழுக்க இப்படிதான் போயிட்டே இருக்கும். ஜெயின் டைரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நிறைய பேசுவா. ஒரு நடிகரா ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கு, வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் டோட்டலாவே அவங்க பிஹேவியர் மாறுது. டைரக்டரே நினைச்சாலும் நம்மள இந்த படத்துல இருந்து நீக்க முடியாது அப்படின்ற தைரியத்துலதான் இப்படி பண்றாங்கன்னு ஜெயின் லியோ கிட்ட புலம்புவா. ஹீரோவோ பல காரணங்கள் சொல்லி ஷூட்டிங்ல இருந்து எஸ்கேப் ஆகும். இதெல்லாம் கூட ஜெயின் ஓரளவுக்கு சகிச்சுக்குவா. உடலுறவு காட்சி எடுக்கிறதுக்காக போலியான ஆணுறுப்பு ரெடி பண்ணுவாங்க. அப்புறம் ஷூட்டிங் ஸ்மூத்தா போயிடும்னு நினைச்சா ஹீரோ சாக்ஸை கழட்ட மாட்டேன்னு அடம்பிடிப்பான். ஆக்சுவலி மறுநாள் தான் உடலுறவு காட்சி எடுக்க பிளான் பண்ணிருப்பாங்க. ஸோ முதல் நாள் வந்து ஹீரோ அண்ட் ஹீரோயின் பேசிக்கிற மாதிரியான சீன் தான் ஸ்கிரிப்ட்ல இருக்கும். அந்த சீனுக்கு ஹீரோ சாக்ஸை கழட்ட மாட்டேன்னு சொல்லுவான். இவன் இன்னைக்கே சாக்ஸை கழட்ட மாட்டேங்கிறான், நாளைக்கு எப்படிடா இவன் சட்டையை கழட்ட போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜேனுக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையும் போயிடும். ஸோ இந்த ஹீரோ இவ்வளவு பிரச்சனை பண்றதால இனிமே இவன் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு 15 பக்க ஸ்கிரிப்டையும் ஒன் ஷாட்ல எடுத்துடாம்னு முடிவு பண்ணிடுவான். நிறைய டேக் போனதுக்கு அப்புறம் கடைசியா ஜேன் எதிர்பார்த்த மாதிரி ஒரு மேஜிக் நடக்கும். டாக்டர் ஜேன் ரோல்ல நடிச்ச AnneParillaud அப்படியே டைரக்டர் கேத்ரின் அப்படியே அவங்க உடல் மொழியை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல டைரக்டர் ஜெயின் அவங்களோட இடது பாதத்துல கட்டு போட்டிருப்பாங்க. ஒருவேளை FatGirl திரைப்படம் இயக்கும் போது டைரக்டர் கேத்ரினுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் நடந்திருக்கான்னு தேடி பார்த்தேன். பட் அப்படி எந்த ஒரு சம்பவம் குறிப்பு என் கண்ணுக்கு படவே இல்லை. ஆனா 2004ஆம் ஆண்டு மூளையில ஏற்பட்ட ரத்த கசிவுனால டைரக்டர் கேத்ரினுக்கு ஸ்ட்ரோக் அட்டாக் வந்திருக்கு. ஏறக்குறைய 3 வருஷத்துக்கிட்ட இடது பக்கம் ஃபுல்லா அவங்களுக்கு பேரலைஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்லோலி ரெக்கவர் ஆகி 2007ஆம் ஆண்டு TheLastMistress அப்படின்ற திரைப்படத்தை இயக்கினாங்க. இந்த படத்துக்கும் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பு கிடைச்சது. டைரக்டர் Catherine Breillat பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஒரு பிரெஞ்சு மொழி திரைப்பட இயக்குனர். கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேல சினிமா துறையில இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு ஒரு 75 வயசு ஆகுது. இவங்க திரைப்பட இயக்குனர் மட்டும் இல்ல, ஒரு எழுத்தாளரும் கூட. சில நாவல்களும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. AbuseofWeakness அப்படின்ற திரைப்படமும் இவங்க ரிலீஸ் செஞ்ச நாவலின் தழுவல் தான். டைரக்டர் கேத்ரின் இயக்கும் படங்கள்ல பெண்கள் தான் ஹீரோ. டேபு சப்ஜெக்டை நார்மலைஸ் பண்றது தான் இவங்களோட மூவி மேக்கிங் ஸ்டைல். லேடிஸ் வியூஸ்க்கு இவங்களோட படங்களை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இங்க பெண்ணே அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் இவங்களோட படங்கள் இருக்காது. பெண்கள் யோசிக்கிற விதமாகட்டும் இல்ல அவங்களோட லைஃப் ஸ்டைல் ஆகட்டும் ரொம்பவே காம்ப்ளிகேட் ஆனது. ஸோ அப்படி சில விஷயங்கள் டாக்டர் கேத்ரின் படத்துல நீங்க பார்க்கலாம். இந்த SEX Is Comedy திரைப்படத்துக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வந்துச்சு. டாக்டர் கேத்ரினுக்கு சுய விளம்பரம் செய்யறது பொழப்பா போச்சுன்னு ஒரு ஃபேமஸ் கிரிட்டிக் பேஜ்ல கூட நான் படிச்சேன். இப்பெல்லாம் தடுக்கி விழுந்தாலே அவார்ட் தராங்க. இன்டர்நேஷனல் சொல்லிட்டு எத்தனை கண்ட்ரீஸ்ல அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேர் தெரியும். பட் 50s and 70ஸ்ல அங்கீகாரம் கிடைக்கிறது அவ்வளவு ஈஸியே கிடையாது. அதனால தான் என்னவோ சில பழைய டைரக்டர்ஸ் எல்லாமே அவங்களோட அச்சீவ்மெண்ட் ஆர் மூவி மேக்கிங் ஸ்டைல்ஸை ஆடியன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டிருக்கலாம். குறிப்பா டேரக்டரோட கஷ்டங்களை. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் கூட ஒரு 8.5 திரைப்படத்தை விமர்சனம் செஞ்சேன். இத்தாலிய பிலிம் மேக்கர் FedericoFellini தனக்கு நடந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருப்பார். படம் மாஸ்டர் பீஸ்னு கொண்டாடப்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு கான்செப்ட் தான் SEX Is Comedy. அதன் ஏன் சுய விளம்பரம்னு நினைக்கணும்? ஈவன் AbuseofWeakness ஒரு படம் சொன்னேன் இல்லையா, அதுவும் டாக்டர் கேத்ரினோட செமி ஆட்டோபயோகிராபிக்கல் ஃபிலிம் தான். அவங்க 3 வருஷம் பேரலல் ஸ்டேஜ்ல இருக்கும்போது ChristopheRocancourt அப்படின்ற ஒரு நபரை மீட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே நல்ல டேர்ம்ல தான் இருந்திருக்காங்க. டைரக்டர் கேத்ரின் தன்னோட அடுத்த படத்துக்கு கூட கிறிஸ்டோபர் தான் ஹீரோவை கமிட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கடையே இந்த மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கேத்ரினுக்கு தெரிய வருது இந்த மனுஷன் ஒரு மிகப்பெரிய ஸ்கேமர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் ஒரு 7 லட்சம் யூரோ பணத்தை அவங்க இழந்திருக்காங்க. ஸோ சில சமயம் சொந்த புராணத்தை சொல்றது சுய விளம்பரத்துக்காக இல்லை, அண்ட் உண்மை கதையை இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றதும் அவ்வளவு ஈஸி கிடையாது. முடிஞ்சா AbuseofWeakness திரைப்படத்தையும் கண்டிப்பா பாருங்க. இந்த படத்தை நான் பார்க்கும்போது எனக்கு அந்த டைம்ல பார்க்கும்போது எனக்கு ஒரு என்னடா அடுத்த சீன் என்ன நடக்கும் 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 அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். போக போக தான் நம்ம அப்டேட் ஆவோம் இல்லையா? சம்டைம்ஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட் ஆகும். நம்ம எல்லா நாளும் அப்டேட் ஆகிட போறது கிடையாது. நமக்கு ஒரு சம்பவம் நடந்தாதான் நம்ம அப்டேட் ஆகும். இல்லைன்னா அது வரைக்கும் அதே போலதான் நம்ம இருப்போம். இப்ப என் வாழ்க்கையில நிறைய ஒவ்வொரு நாளும் நான் அப்டேட் ஆகிட்டே இருக்கிற ரீசன் என்னன்னா, எனக்கு நடக்கிற சம்பவங்களை வச்சுதான் நான் அப்டேட் ஆகிட்டு இருக்கேன் தவிர இல்லைன்னா அப்படியே தான் இருந்துட்டு இருப்பேன். ஸோ இந்த படம் அப்ப பார்க்கும்போதும் இப்போ இந்த படத்தை பார்க்கும்போதும் எனக்கு ஒரு நல்ல ஒரு புரிதல் இருந்தது. இதை நீங்க காமெடியா பார்த்தா காமெடி, சீரியஸா பார்த்தா சீரியஸ்னஸ், அதெல்லாம் உங்க பாக்குற கண்ணோட்டத்துல தான் இருக்கு. கண்டிப்பா இந்த படம் பாருங்க, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். படம் எங்க இருக்குதுன்னு தான் கேக்குறீங்க. படம் நீங்க எங்க வேணாலும் பார்க்கலாம், டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். யூடியூப்ல கூட அவைலபிள் இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you so much.